ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S K Taste 'n Treat channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் முட்டை மசாலா தண்ணியே சேர்க்காம பால் மட்டும் சேர்த்து செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மிக்சர் ஜாரில் ஆனியன் மூணு, கிரீன் சில்லி, சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. கடாயை ஹீட் பண்ணி ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அரைச்ச விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போய் ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ காய்ச்சாத பால் ஒரு கப் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அடுத்து மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விடுங்க. மசாலா ஸ்மெல் போற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. அடுத்து வேக வைத்த முட்டைகளை சேர்த்துக்கலாம். நாங்க அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். அதை ரெண்டா கட் பண்ணி ஆட் பண்றோம். இந்த எக் மசாலாவை ரொம்பவே குவிக்கா பண்ணிடலாம். ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு கொதிக்க விடுங்க.
முட்டையை ரெண்டு சைடும் திருப்பி விட்டுக்கலாம். மசாலா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கா வேணுமோ அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. கடைசியா மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வித்தியாசமான எக் மசாலா ரெடி. இது சப்பாத்தி தோசைக்கு செம்மையா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.